அன்னை tamil மொழியை கொண்டு கொண்டிருக்கிறோம். ஒரு பேருந்துல ஏறி பயணச்சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டா அது இழிவா தெரியுது நமக்கு. டிக்கெட் கொடுங்கன்னு கேட்கணும். அலைபேசி என்ன, அலைபேசி என்னன்னு கேட்டா தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சுன்னு சொல்றது கிடையாது, நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் தான். அலைபேசி எடுத்து வணக்கம்னு யாரும் சொல்றதில்ல, எல்லாரும் ஹலோ தான். எதுக்கு ஹலோன்னு சொல்ற? இந்த தொலைபேசியை கண்டுபிடிச்சனா அலெக்சாண்டர் கிரகாம்பல். அவன் கண்டுபிடிக்கிற சோதனை முயற்சியில் இருக்கான். சோதனை முயற்சி இருக்கிறப்ப அருகாமையில அவனோட காதலி இருக்கா. அவன் காதலியின் பேர் வந்து ஹலோ. அவன் சோதனை பண்றான். சோதனை பண்றப்ப ஹலோ கேக்குதான்னு, என்ன ஹலோன்னு காதலி இருந்தா கேக்குதான்னு கேட்டேன். உனக்கு எனக்கு ஹலோன்னு காதலி இருக்காளா, இல்ல அந்த ஹலோவுக்கு நமக்கு தொடர்பு இருக்குதா? ஆனா அலைபேசி எடுத்தா ஹலோன்னு சொல்லுவேன். எதுக்கு சொல்ற? தெரியாது. உனக்கு ஆங்கில மயக்கம். வெள்ளக்காரன் நாட்டை விட்டு போய் நூறாண்டாகுது. ஆனா இன்றைக்கு வரை வெள்ளையரின் மொழியை கட்டுப்பிடித்துக் கொண்டு அழுகிறாய். ஆங்கிலம் தேவைப்படுதா? உன் வேலைக்கு உன் பணிக்கு தேவைப்படுதா? படித்துக்கொள், கற்றுக்கொள், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆங்கிலத்தை பேசு, ஆங்கிலத்திலே பேசு. தமிழை பேசுகிற போது தமிழிலே பேசாமல் எதுக்கு ஆங்கில சொற்களை கலந்து கலந்து பேசணும்? எதுக்கு செய்யணும்? நீ ஆ வெள்ளக்காரன் ஜீப்போ தன்னை tamil மாணவன் என்றான். அத கள்ள tamil மாணவன் என்றான். அத கள்ள எதிரினா ஜோசப் பெஸ்கிங்கிற இன்னொரு வெள்ளக்காரன் அவனும் மதம் பரப்ப வர்றான், தமிழை கற்கிறான். தமிழோட அந்த இலக்கிய செழுமை புரியுது, மொழியோட தொன்மை புரியுது. அவனும் வந்தவரை விட்டுட்டு தமிழுக்கு தொண்டு செய்யறான். ஜோசப் பெஸ்கி, ஜோசப் பெஸ்கிங்கிற பேரை தமிழ்ல வீரமா முனிவர்னு மதிக்கிறான். வீரமா முனிவர்னு. வெள்ளக்காரனுக்கு தெரியுது இந்த தமிழோட அருமை, அருமை தொன்மை என்ன தமிழுக்கு தெரியல. உனக்கு தாழ்வு மனப்பான்மை. ஆங்கிலம் பேசுவதை அறிவு என்று நினைக்கிறாய், வெள்ளையாக இருந்தால் அதை பெருமை என்று நினைக்கிறாய். யோசிச்சு பாருங்க, வெள்ளை நிறத்தில்.